Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் MIND BEAT சேனலுக்கு வரவேற்கிறேன். பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே. ராஜபிரியாணிகளும் பரிவாரங்களும் அந்த காட்டாற்றங்கரையில் உணவு அருந்தினார்கள். விதவிதமான பட்சணங்களும் பான வகைகளும் குந்தவி மகேந்திரன் இவர்கள் முன் வைக்கப்பட்டது. உற்சாகமாக சாப்பிட்டான். குந்தவிக்கு ஒன்றும் வேண்டியிருக்கவில்லை. உணவுப் பொருட்களை ஆற்றங்கரையில் காக்கைகளுக்கு வீசி எறிந்து அவை பறந்து வந்து கவ்விக்கொள்வதை பார்த்து மகிழ்ந்தாள். இந்த மகிழ்ச்சியும் வெளிப்படையானதுதான். மனதிலே அந்த காட்டாற்று வெள்ளத்தில் மூழ்கி மாண்டு போன ரத்ன வியாபாரியின் நினைவு பெரிய பாரமாய் இருந்தது. ஆம், இறந்து போனவன் ரத்ன வியாபாரிதான், சோழ நாட்டு ராஜகுமாரன் அல்ல என்று குந்தவி ஒருவாறு முடிவு செய்து கொண்டிருந்தாள். தன் உள்ளத்தை கவர்ந்த சுகுமாரனுக்கு அத்தகைய கதி நேர்ந்தது என்ற எண்ணத்தை அவளால் சகிக்க முடியவில்லை. ஆகையால் அதில் நம்பிக்கையும் பிறக்கவில்லை. உணவருந்தி சற்று இளைப்பாறிவிட்டு எல்லோரும் கிளம்பி கரையேறிய போது குந்தவைக்கு ஒரு நினைவு தோன்றியது. அகால மரணமடைந்தவர்களுடைய ஆவி அவர்கள் இறந்த இடத்திலேயே சுற்றி கொண்டிருக்கும் என்று சொல்வார்களே, அது உண்மையா? ஒருவேளை அந்த இளம் ரத்தின வியாபாரியின் ஆவியும் இந்த ஆற்றங்கரையிலேயே வட்டமிட்டு கொண்டிருக்குமோ? நள்ளிரவில் இங்கே பயங்கரமாக அலறுமோ? இப்படி அவள் எண்ணிக்கொண்டிருந்த போது எங்கேயோ வெகு தொலை தூரத்தில் இருந்து மிகவும் தீனமான ஒரு குரல் கேட்பது போல் இருந்தது. அந்த மெலிந்த குரல் அம்மா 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 என்பது போல அவளுக்கு தோன்றியது. குந்தவியின் தேகம் சிலித்தது. அது தன்னுடைய சித்த பிரம்மையா அல்லது உண்மையில் ரத்ன வியாபாரியின் ஆவி அலறும் குரல்தானா? அண்ணாவிடம் கேட்கலாம் என்று வாயெடுத்தாள். ஆனால் பேசுவதற்கு நா எழவில்லை. இது என்ன அதிசயம்! பல்லக்கு மேலே போக போக அந்த குரல் கெட்டியாகி வருகிறதே. ரத்ன வியாபாரியின் ஆவி தங்களை தொடர்ந்து வருகிறதா என்ன? இன்னும் சற்று தூரம் போனதும் அம்மா அம்மா என்னும் அந்த அபயக்குரல் தெளிவாக கேட்க தொடங்கியது. இது நிஜமான மனித குரலாகவே தொனித்தது. ஒருவாறு குந்தவி சமாளித்து கொண்டு, அண்ணா, ஏதோ தீனக்குரல் கேட்டது போல் இருக்கிறதே, உனக்கு தெரிகிறதா என்று கேட்டாள். ஆமாம் தங்காய், யாரோ அம்மா அம்மா என்று அலறும் குரல் கேட்கிறது என்று மகேந்திரன் சொல்லி குதிரை மேலிருந்தபடி சுற்றுமுற்றும் பார்த்தான். அதோ அந்த மண்டபத்திலிருந்து குரல் வருவது போல் இருக்கிறது. ஆற்றங்கரையிலிருந்து கூப்பிடு தூரத்திலேதான் விக்கிரமன் தங்கிய மகேந்திர மண்டபம் இருந்தது. சாலையில் அந்த மண்டபம் இருக்கும் இடம் நெருங்கியதும் குரல் அங்கிருந்துதான் வருகிறது என்று ஐயமற தெரிந்தது. குந்தவி பல்லக்கை அந்த மண்டபத்தருகே கொண்டு போகச் சொன்னாள். ஏதோ ஒரு அதிசயத்தை காணப்போகிறோம், பெரியதோ ரகசியத்தை கண்டுபிடிக்கப் போகிறோம் என்ற எண்ணத்தினால் அவளுடைய நெஞ்சம் திக் திக் என்று அடித்து கொண்டது. மண்டபத்திலிருந்து வந்த குரல் விக்ரமனுடையதுதான் என்பது நமக்கு தெரியும் இல்லையா? அன்றைய காலையில் பொன்னன் ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து கண் விழித்து எழுந்த போது தனக்கு முன்னாலேயே விக்ரமன் எழுந்து உட்கார்ந்திருப்பதை கண்டான். பொன்னா, கிளம்பலாமா என்று கேட்டான் விக்ரமன். இருவரும் கலந்து யோசித்து வெயிலுக்கு முன்னால் புறப்பட்டு சாலையோடு நடந்து போவது என்றும் வழியில் வண்டி கிடைத்தால் வைத்துக் கொள்வது என்றும் தீர்மானித்துக் கொண்டு கிளம்பினார்கள். ஆனால் கிளம்பி விக்ரமன் சில அடி தூரம் நடப்பதற்கு முன்னமே அவன் தள்ளாடுவதை பொன்னன் கவனித்தான். மகாராஜா என்று அவன் ஏதோ கேட்க ஆரம்பிப்பதற்குள்ளேயே விக்ரமன் தரையில் அப்படியே உட்கார்ந்து விட்டான். பொன்னன் பரபரப்புடன் விரைந்து விக்ரமனை அணுகி, ஐயோ என்ன மகாராஜா, உடம்புக்கு என்ன என்று கேட்டான். தலையை அசாத்தியமாய் வலிக்கிறது பொன்னா. ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் பொழுதும் பட் பட்டு என்று போடுகிறது. காலும் தடுமாறுகிறது. எனக்கு என்னமோ தெரியவில்லை என்றான் விக்ரமன். பொன்னன் அவனுடைய உடம்பை தொட்டு பார்த்து, ஐயோ மகாராஜா, உடம்பு கொதிக்கிறதே, ராத்திரி நன்றாய் தூங்கினீர்களா என்று கேட்டான். இல்லை, என்னவெல்லாமோ ஞாபகங்கள், சரியாக தூக்கம் வரவில்லை. ஜுரம்தான் காரணம் மகாராஜா. பாவி, நான் கும்பகர்ணனைப் போல தூங்கினேன். என்னை எழுப்பியிருக்க கூடாதா? இந்த உடம்போடு உங்களால் ஒரு அடி கூட நடக்க முடியாது. வாருங்கள் என்று சொல்லி விக்ரமன் கையை பிடித்து தூக்கிவிட்டு அணைத்து கொண்டபடியே மீண்டும் மண்டபத்திற்கு கொண்டு சேர்த்தான். பிறகு பொன்னன் நதிக்கரை பக்கம் ஓடி சென்று அங்கே சிந்தி கிடந்த வைக்கோலை எல்லாம் திரட்டி கொண்டு வந்தான். வைக்கோலை பரப்பி அதன் மேல் விக்ரமனை படுத்துக்கொள்ளச் செய்தான். மேலே என்ன செய்வது என்று இருவரும் யோசனை செய்தார்கள். சாலையோடு போகும் மாட்டு வண்டிகளுக்காக காத்திருந்து ஏதாவது ஒரு வண்டியை அமர்த்தி கொண்டு அடுத்த ஊருக்கு போவதென்றும் அங்கே வைத்தியம் பார்த்து கொண்டு கொஞ்சம் உடம்பு தேறியதும் கிளம்புவதென்றும் தீர்மானித்தார்கள். வேறு வழி எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. ஐயோ, இச்சமயம் வள்ளி இங்கே இல்லாமல் போனாளே, ஏதாவது மந்திர சக்தியினால் அவள் திடீரென்று இங்கு வந்துவிடக்கூடாதா என்று பொன்னன் அடிக்கடி எண்ணமிட்டாள். ஜுரமாக கிடக்கும் விக்ரமனுக்கு வேண்டிய சிகிச்சை செய்ய அவனுக்கு ஒன்றும் தெரியவில்லை. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் விக்ரமன் தாகம் தாகம் என்று பறந்தான். அந்த மண்டபத்தின் பின்புறம் பிரயாணிகள் சமையல் செய்துவிட்டு எரிந்திருந்த மண் சட்டிகள் சில கிடந்தன. அவற்றில் ஒரு சட்டியை பொன்னன் எடுத்துக்கொண்டு போய் நதியிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்தான். பொற்கிண்ணத்தில் தண்ணீர் அருந்த வேண்டிய மகாராஜா இந்த பழைய மண் சட்டியில் குடிக்க வேண்டியதாயிற்றே என்று பொறுமினான். நேரமாகிக் கொண்டே இருந்தது. ஜுரமும் அதிகமாகிக் கொண்டிருந்தது. பொன்னனுக்கு ஒரு பக்கம் பசி எடுத்தது. இன்னது செய்வதென்று தெரியாமல் மனம் குழம்பிற்று. மகாராஜாவுக்கு வைத்தியம் செய்யாமல் தானும் சாப்பிடாமல் இருந்தால் இரண்டு பேரும் அங்கேயே மடிய வேண்டியதான். கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்தான். பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஊருக்கு போய் வைத்தியனை அழைத்து கொண்டு வந்து ஒரு வண்டியையும் அமர்த்தி கொண்டு வர வேண்டியது. அதுவரையில் விக்ரமனை சோழரின் குலதெய்வமான முருகக் கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும். விக்ரமனும் வேறு வழி இல்லை என்று இதற்கு சம்மதிக்கவே பொன்னன் மீண்டும் மீண்டும் மண்டபத்தை திரும்பி பார்த்து கொண்டே விரைவாக நடந்தான்.
பொன்னன் போன பிறகு விக்கிரமனுக்கு இன்னும் ஜுரம் அதிகமாயிற்று. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் நல்ல நினைவு தப்பிவிட்டது. மனதில் என்னவெல்லாமோ குழப்ப எண்ணங்கள் குமுறின. வாய் என்னவெல்லாமோ சம்பந்தமில்லாத சொற்களை பிதற்றியது. அளவில்லாத வலியினால் உடம்பை முறித்து போட்டது போல வர வர பலவீனம் அதிகமாயிற்று. கடைசியில் வாயிலிருந்து குமுறிய சொற்கள் வருவது நின்று அம்மா அம்மா என்று கதறல் மட்டுமே தீனமான குரலில் வரத் தொடங்கியது. இப்படிப்பட்ட நிலைமையில்தான் குந்தவியின் பல்லக்கு அந்த மண்டபத்தின் வாசலில் வந்து நின்றது. குந்தவி அவசரமாக பல்லக்கில் இருந்து இறங்கி மண்டபத்தின் வாசற்படியில் வந்து நின்று உள்ளே பார்த்தாள். ஆமாம், ரத்ன வியாபாரிதான். அவனுடைய பால் வடியும் முகம் தாப ஜுரத்தினால் கோவைப்பழம் போல சிவந்திருந்தது. விசாலமான கண்கள் ஒரு கணம் மேல் நோக்கி திரு திருவென்று விழிப்பதும் மறுபடி மூடுவதுமாயிருந்தன. அம்மா அம்மா என்று வாய் அரட்டிற்று. இந்த காட்சியை கண்டதும் குந்தவியின் உள்ளத்தில் உண்டான உணர்ச்சிக்கு புரட்சியை உள்ளபடி விவரிப்பது இல்லாத காரியம். வியப்பு, மகிழ்ச்சி, துக்கம், இரக்கம் ஆகிய பல்வேறு மாறுபட்ட உணர்ச்சிகள் ஒன்றோடொன்று கலந்து போராடின. எல்லாவற்றிற்கும் மேலாக பரபரப்பு மிஞ்சி நின்றது. அண்ணா அண்ணா, இவன் ரத்ன வியாபாரிதான் அண்ணா, இவனுக்கு உடம்பு சரியில்லை போலிருக்கிறது, வைத்தியரை கூப்பிடு என்று கூச்சலிட்டாள். ராஜ பிரயாணிகளுடன் கூட பிரயாணம் செய்த ராஜ வைத்தியர் வந்து பார்த்தார். கடுமையான விஷஜுரம் அம்மா, உடனே சிகிச்சை செய்ய வேண்டும், குணமாவதற்கு 10 நாளாவது பிடிக்கும் என்றார். பாவம், இவனை நம்முடன் அழைத்து போகலாம் அண்ணா, செண்பகத்தீவை பற்றி இவனிடம் கேட்க வேண்டிய காரியமும் இருக்கிறதல்லவா என்றாள் குந்தவி. பிறகு காரியங்கள் வெகு துரிதமாக நடந்தன. ராஜ வைத்தியர் ஏதோ மருந்து எடுத்து கொண்டு வந்து விக்கிரமனின் நாவில் தடவினார். பின்னர் அவனை தூக்கி கொண்டு அந்த குந்தவியின் பல்லக்கில் போட்டார்கள். குந்தவி குதிரை மீது ஏறிக்கொண்டாள். மறுபடியும் பிரயாணம் ஆரம்பமாயிற்று. பொன்னன் போன இடத்தில் வெகு கஷ்டப்பட்டு ஒரு வைத்தியரை தேடி பிடித்தான். வண்டியும் அமர்த்தி கொண்டு மகேந்திர மண்டபத்துக்கு வந்து மகாராஜாவுக்கு எப்படி இருக்கிறதோ என்று திக் திக் என்று நெஞ்சு அடித்துக்கொள்ள உள்ளே வந்து பார்த்தபோது மண்டபம் காலியாக இருந்தது. பொன்னனுக்கு திக்கென்றாயிற்று. பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே. இந்த கதையை கேளுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், MIND BEAT சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.